Delhi சுல்தான்கள். டெல்லி சுல்தான்கள் அரசு அமைக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு அடித்தளமாக மூணு பேர் இந்தியா மேலே படையெடுத்து வந்திருப்பாங்க. அந்த மூணு பேரை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டெல்லி சுல்தான்கள் அரசுக்குள்ளே போகலாம். டெல்லி சுல்தான்கள் அரசு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முந்த மொத அரசர் யார் அப்படின்னா முகமது பின் காசிம். அவர் தான் இந்தியாவுக்குள்ளே ஃபஸ்ட்டு வாராரு. ஸோ இந்தியாவை முற்றுகையிட்ட முதல் இஸ்லாமிய படை தளபதி முகமது பின் காசிம். ஓகே, அடுத்தது இம்முற்றுகையை அறிவுறுத்தியவர் ஹஜஜ் பின் காசிம். இங்கே வர சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹஜஜ் பின் காசிம். சிந்து மாகாணத்தின் பிராமணாபாத் பகுதியை முற்றுகையிட்டார். எந்த இடத்த முற்றுகையிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா பிராமணாபாத் பகுதியை முற்றுகையிடுறாரு. அவர் கைப்பற்றிய தலைநகர் பேர் அரோர். இவர் தோற்கடித்த அரசர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தாஹிர். தாஹிரோட மனைவி பேர் லக்ஷ்மிபாய். அந்த லக்ஷ்மிபாய் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஜவஹர் முறையில் தீயில விழுந்து உயிர் நீத்திருப்பாங்க. ஜவஹர் முறையில் அப்படின்னு கேட்டாங்கன்னா தீயில விழுந்து உயிர் போகிறது, அதுதான் ஜவஹர் முறை. அப்புறம் இவரோட வெற்றிகள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா விளைவுகளற்ற வெற்றி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஜெயிச்சதால் நமக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. ஸோ இவருடைய வெற்றி வந்து விளைவுகளற்ற வெற்றி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது முகமது கஜினி வராரு. ரெண்டாவதாக படையெடுத்து வந்த ஒரு அரசர் தான் முகமது கஜினி. சாமானிய பேரரசில் தோன்றிய ஒரு சிறு அரசு தான் கஜினி. இவ்வரசை நிறுவியவர் அல்ப் டிஜின். ஆனால் உயர்குடியினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சபுக் டிஜின். அப்படின்னா அந்த அரசை நிறுவினது அல்ப் டிஜின் தான். ஆனால் அந்த அமைச்சர்கள் உயர்குடியினர்கள் அவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து சபுக் டிஜின். ஸோ சபுக் டிஜின் தான் அரசை தேர்ந்தெடுப்பார். அப்புறம் இந்த முகமது கஜினி இந்த அரசை எப்போ வாங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்த அரசை கைப்பற்றாரு. அப்புறம் இவர் வந்து ரெண்டு இந்து அரசர்களை தோற்கடிச்சிருக்காரு. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயபாலர், அனந்தபாலர், இந்த ரெண்டு பேரையும் அவர் தோற்கடிச்சிருக்காரு. அப்புறம் ஆயிரத்தி இருபத்தி அஞ்சில் குஜராத் சோம்நாத் ஆலயத்தையும் ஆயிரத்தி இருபத்தி ஒம்போதில் ஈரானில் ரை கோட்டையும் முற்றுகையிட்டார். இது ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க. ரை கோட்டையை முற்றுகையிட்ட அரசர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இஸ்லாமிய தளபதி யாருன்னு கேட்டிருந்தாங்க, முகமது பின் காசிம். ஸோ அடுத்தது இவரை பற்றி பார்க்கணுன்னா இவரோட முற்றுகை இது ரொம்ப இம்பார்ட்டனாக. இவர் வந்து பதினேழு தடவை, கஜினினாலே நமக்கு தெரியும், பதினேழு தடவை இந்தியா மேலே முற்றுகையிட்டு வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வரலாற்று நூலில் பதிவு செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹென்றி ஏலியட். ஆனால் ஹீனர்கள் படையெடுப்பை ஹீனர்கள் படையெடுப்பை வரலாற்று நூலில் பதிவு செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா டாசி டாஸ். இந்த ரெண்டையும் குழப்பிடக்கூடாது. வர பதினேழு தடவை முற்றுகையிட்டு வந்ததை வரலாற்று நூலில் பதிவு செய்தது ஹென்றி ஏலியட். ஹீனர்கள் படையெடுப்பை வரலாற்று நூலில் பதிவு செய்தது டாசி டாஸ், அவர் தான் பதிவு செய்திருப்பார். அப்புறம் இவரோட அவையின் அறிஞர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அல் பெருனி. அவர் இயற்றிய நூல் தான் ஹிதாப் உல் ஹிந்த். இவ்வரசின் கடைசி அரசர் குரல்சா. முகமது கோரியால் இவ்வரசு வீழ்ச்சி பெற்றது. அடுத்தது முகமது கோரி பார்க்கலாம். முகமது கோரி யாருன்னு பார்த்தீங்கன்னா மூணாவதாக இந்தியா மீது படையெடுத்து வந்தவர் தான் முகமது கோரி. கஜினிக்கும் ஹீரட்டுக்கும் இடையில் இருந்த ஒரு சிறு அரசு தான் முகமது கோரி. இதன் அரசர் மொய்சுதீன் முகமது.
அப்புறம் இவரோட படை அடிமை யாருன்னு பார்த்தீங்கன்னா மொய்சு நிஸ்பா. படை அடிமை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பாகுபலி படத்தில் காமிக்கிற கட்டப்பா மாதிரி. அப்புறம் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சில் முல்தான் உச் பகுதிகளை கைப்பற்றினார். முல்தான் உச் பகுதிகளை கைப்பற்றினார். ஏன் முல்தான் உச் பகுதிகளை கைப்பற்றினார் அப்படின்னா அது வந்து இடைக்கால தங்க நகரம் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டது. இப்போ தங்க நகரம் எது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மும்பை. இப்போ தங்க நகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா மும்பை. தென்னிந்தியாவில் தங்க நகரம் அப்படின்னு எதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா தேவகிரி. தேவகிரி தான் தென்னிந்தியாவின் தங்க நகரம். ஐரோப்பிய வருகையின் போது தங்க நகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா டாக்கா. ஐரோப்பியர்கள் வருகையின் போது தங்க நகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா டாக்கா. அப்புறம் இவர் வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது குஜராத் அபுமலையில் சாளுக்கியர்களால் தோற்கடிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் இவர் இந்தியாவில் படை அரண் காவல் அரண்களை ஏற்படுத்தினார். இது ரொம்ப முக்கியம். இந்தியாவில் படையரண் காவல் அரண்களை ஏற்படுத்தியவர் யார்? முகமது கோரி. காவலரண் போ படையரன்னா போலீஸ் ஸ்டேஷனை ஏற்படுத்தியிருப்பார். அப்புறம் லக்ஷ்மி உருவம் பொறிக்கப்பட்ட தங்க நாணயத்தை வெளியிட்டார். எதுக்கு அவர் வெளியிடுவார் அப்படின்னா இவங்க படையில் இருக்கவங்க எல்லாருமே முஸ்லீம், இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே ஹிந்துவாக இருந்தாங்க. இந்தியாவில் இருக்கிறவங்கள தன் படையில் வந்து சேர்க்கறதுக்கு ஆள் கூப்பிடுவார். அப்போ யாரும் வரமாட்டாங்க. ஸோ இவர் வந்து யார் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி உருவம் பொறிக்கப்பட்ட தங்க நாணயத்தை வெளியிடுறாரு அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்கறதுக்கு. அப்போ அதை நம்பிக்கிட்டு நிறைய பேர் அந்த படையில் சேர்றாங்க. அதனால் அவர் லக்ஷ்மி உருவம் பொறிக்கப்பட்ட தங்க நாணயத்தை வெளியிட்டிருப்பார். அப்புறம் இவரோட படை தளபதிகள் யாரெல்லாம் கேட்டிங்கன்னா குத்புதீன் ஐபக், பக்தியார் கில்ஜி. இந்த பக்தியார் கில்ஜி யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? பக்தியார் கில்ஜி தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழித்தவர். அப்போ நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா குமாரகுப்தர் தான் உருவாக்கியிருப்பார். குமாரகுப்தர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியிருப்பார். பக்தியார் கில்ஜி அதை அழிச்சிருப்பார். படைத்தளபதியில் குட்புதீன் ஐபக் இருக்கார். குட்புதீன் ஐபக்கால தான் கோரி வந்து வீழ்ச்சி பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டாக வரலாறு புத்தகத்தில் எதுலையுமே காணப்படலை. இவர் அட்டன் பண்ண ஒரு மூணு போர் இருக்குது. முதல் தரையன் போர். முதல் தரையன் போரில் வந்து யாருக்கெல்லாம் நடக்குன்னா முகமது கோரிக்கும் பிருத்வி சௌகானுக்கும் நடக்குது. அதில் வந்து பிருத்வி சௌகான் செவிச்சிருவார். எந்த பகுதியில் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அஜ்மீர் பகுதியில் நடக்குது. அப்புறம் அடுத்த வருஷமே ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேயே இரண்டாம் தரையன் போர் நடக்குது. யாருக்கெல்லாம் கேட்டிங்கன்னா முகமது கோரிக்கும் பிருத்வி சௌகானுக்கும் தான். ஆனால் அதில் கோரி வெற்றி பெற்றுவார். அதுக்கப்புறம் திருப்பி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலில் சந்தவார் போர் நடக்குது. அது யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முகமது கோரிக்கும் ஜெயச்சந்திரனுக்கும். இது வந்து கண்ணோசி பகுதியில் நடக்குது. ஆனால் இதுலேயும் முகமது கோரி வெற்றி பெற்றுவார். கண்ணோசி பகுதி கண்ணோசி பகுதியில் இப்போ நடக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் வந்து சிந்து நதிக்கரையில் முகமது கோரி அடையாளம் தெரியாத நபர்களால் கொல்லப்பட்டார். சிந்து நதிக்கரையில் யாரோ ஒருத்தர் கொன்றுவாங்க. ஆனால் எல்லாரும் எப்படி சொல்லுவாங்கன்னா குத்புதீன் ஐபக் தான் கொன்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் தான் அதுக்கப்புறம் வந்து டெல்லி சுல்தான் அரசை ஆரம்பிக்கிறது. ஸோ அவர் கொன்னுட்டு டெல்லி சுல்தான் அரசை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ குத்புதீன் ஆரம்பித்த ஒரு அரசு தான் டெல்லி சுல்தான்கள். அதில் வந்து ஒரு அஞ்சு வம்சம் இருக்குது. அந்த அஞ்சு வம்சத்தையும் லைனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வர்றது மம்லுக் வம்சம். மம்லுக் என்ற அரபு சொல்லுக்கு அடிமை என்று பொருள். அடிமைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு உடைமைன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டும் பொருள்படும் அரபு சொல்லுக்கு. அதுக்கப்புறம் குத்புதீன் ஐபக்கோட ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி இரநூற்றி ஆறு டு ஆயிரத்தி இரநூத்தி பத்து. இவர் டெல்லி சுல்தானியத்தை தோற்றுவித்தவர். டெல்லி சுல்தானியத்தை தோற்றுவித்தவர் யார்? குத்புதீன் ஐபக். முதல் துருக்கிய அரசர். இந்தியாவில் யார் முதல் துருக்கிய அரசர்னா குத்புதீன் ஐபக் தான். அப்புறம் கஜினியில் அடிமையாக கோரியால் வாங்கப்பட்டவர். என்னன்னா அந்த கஜினி வெயிட் கஜினி அப்படிங்கிற பிளேஸ் வந்து அடிமைகளை விற்கிற ஒரு இடம் தான் கஜினி. அங்கேருந்து அடிமையாக கோரியை வாங்கிட்டு வந்திருப்பார். யாருன்னா கோரியால் வாங்கப்பட்டவர் தான் குத்புதீன் ஐபக். கோரி வாங்கிட்டு வந்த ஒரு ஆள் தான் குத்புதீன் ஐபக். அடுத்தது தலைநகரை லாகூரிலிருந்து டெல்லிக்கு மாற்றினார். டெல்லி சுல்தான் ஆரம்பித்த உடனே டெல்லிக்கு தலைநகரை மாற்றிடுவார். அப்புறம் இந்தியாவில் ஜொசியா வரியை அறிமுகப்படுத்தியவர். ஜொசியா வரின்னா பிராமணர்களுக்கு எதிரான ஒரு வரி தான் ஜொசியா வரி. அதை வந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்தினது யாருன்னு கேட்டிங்கன்னா குத்புதீன் ஐபக். அப்புறம் லாக் பாட்ஷா என அழைக்கப்பட்டிருப்பார். எப்போதையும் ஒரு நாலஞ்சு பேரை கூட வச்சுட்டே சுற்றுறதான் லாக் பாட்ஷா. நம்ம பாட்ஷா படத்தில் கூட பார்த்துருப்போம், அதுதான் லாக் பாட்ஷா என்று அழைக்கப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் குதுப்பினாரின் கட்டடப் பணியை தொடங்கியவர். குதுப்பினாரில் கட்டடப் பணியை தொடங்கியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம குத்புதீன் ஐபக். குதுப்பினார் அப்படின்னா அது டெல்லி பக்கத்தில் இருக்குது. ஒரு இரும்பு தூண் தான் குதுப்பினார் என்று அழைக்கப்படுது. அந்த இரும்பு தூணை வந்து எத்தனை அடிக்கு கட்ட ஆரம்பித்தது குத்புதீன் ஐபக். இப்போவும் அது இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு வருஷமாக அது இருக்குது. டெல்லிக்கு போனால் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து யார் நினைவில் கட்டாரு அப்படின்னா சூப்பி துறவி குத்புதீன் அவரோட நினைவால் கட்டப்பட்டது தான் குதுப்பினார். அடுத்தது இவரோட அவையின் அறிஞர்கள் யாருன்னுலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க. ஹசன் நிசாமி ஒன்று, பக்ரே முதீர் ஒன்று. இதில் ஹசன் நிசாமி எழுதினது தான், இயற்றிய ஒரு நூல் தான் தாஜ் உல்மா அஜிர். அதுக்கப்புறம் இவர் ஏற்படுத்திய மசூதிகள், இந்த மசூதிகள் ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்டானது. டெல்லியில் அவர் ஏற்படுத்தினது குவைத் உல் இஸ்லாம், இந்தியாவின் மிக பழமையான மசூதி தான் குவைத் உல் இஸ்லாம். அப்புறம் அஜ்மீர் பகுதியில் அவர் ஏற்படுத்தினதுலாம் அத்க தின்க ஜோன்பரா அப்படின்னு ஒரு மசூதியை ஏற்படுத்தியிருக்காரு. ரெண்டு மசூதிகள் அவர் கட்டியிருக்காரு. அப்புறம் இவருடைய மகள் வந்து ஆரம் ஷா. இவர் எப்படி இறந்து போகிறாரு அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்தில் சவுக்கான் அல்லது போலோ, இந்த ரெண்டும் ஒரே பேர் தான், சவுக்கான் அல்லது போலோ. இப்படி சவுக்கான்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா போலோன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிற குதிரை விளையாட்டில் கீ குதிரையிலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது யார் வரான்னு பார்த்தீங்கன்னா சம்சுதீன் இல்துமஸ் அப்படின்னு வராரு. இவர் வந்து கஜினியில் கஜினியில் வந்து யாருக்குனே சொல்லியிருக்கேன், அது அடிமைகளில் வாங்குகிற இடம் தான் கஜினி. அந்த பிளேஸில் குத்புதீனால் வாங்கப்பட்டவர். குத்புதீனே யாருக்குனே அடிமை. ஸோ அந்த அடிமையால் வாங்கப்பட்ட ஒரு அடிமை அப்படிங்கிறதால இவர் வந்து அடிமையின் அடிமை அப்படின்ட்டு அழைக்கப்படுவார். இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா துருக்கிய இல்பாரி சமூகத்தை சேர்ந்தவர். இந்த லைன் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடிமையின் அடிமை யாருன்னு கேட்டிங்கன்னா சம்சுதீன் இல்துமஸ், அவர் தான் அடிமையின் அடிமை. அடுத்தது இவரின் படை அடிமை யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்சி பண்டகன். அந்த சும் சம்சுதீன் இல்துமஸோட அடிமை யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்சி பண்டகன். வங்காள ஆளுநர் அலிவர்த்தனை தோற்கடித்தவர். மத்திய ஆசியாவில் செங்கிஸ்கானுக்கும் ஹவாரிஸ்கி ஹாஸ் ஜலாலுதீன் ஜலாலுதீனுக்கு நடைபெற்ற இடைப்பட்ட போரில் ஜலாலுதீன் ஒரு ஹெல்ப் கேட்டிருப்பார், எனக்கு கொஞ்சம் உதவுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஹெல்ப்புக்கு வந்து நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துருவார். அதான் ஜலாலுதீன் கேட்ட உதவியை மறுத்தவர். அப்புறம் வந்து குட்புதீன் ஐபக்கால் தொடங்கப்பட்ட குதுப்பினாரை கட்டி முடித்தவர். எத்தனை அடிக்கு கட்டியிருக்காருன்னா இரநூற்றி முப்பத்தி எட்டு அடியும், அந்த அடிக்கு கணக்கு எவ்வளோ மீட்டரில் கணக்கிட்டிங்கன்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டருக்கு அவர் கட்டி முடிச்சிருக்காரு. குதுப்பினாரை கட்டி முடித்தவர் யாருன்னு கேட்டார்னா சம்சுதீன் இல்துமஸ். குதுப்பினாரை கட்டட தொடங்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா குட்புதீன் ஐபக். அப்புறம் ஒருத்தர் வந்து இதை வந்து அஞ்சு அடி ஒசத்திருப்பார், அது பின்னாடி வரும், அதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்தியாவில் அரபு மொழி நாணயத்தை வெளியிட்டவர். அரபு மொழி நாணயத்தை வெளியிட்ட முதல் அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா சம்சுதீன் இல்துமஸ் தான் அரபு மொழி நாணயத்தை இந்தியாவில் முத முதல்ல வெளியிடுறாரு. அப்புறம் இவர் வெளியிட்ட நாணயங்களோட மதிப்பு எல்லாம் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியம். வெள்ளி நாணயங்கள் அது எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா டங்கான்னு அழைக்கப்படுது. வெள்ளி நாணயங்கள் டங்கா என்று அழைக்கப்பட்டது. அந்த ஒரு வெள்ளி நாணயங்கள் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு மில்லிகிராம் இருக்குது. வெள்ளி நாணயம் டங்கான்னு அழைக்கப்படுது. அந்த வெள்ளி நாணயம் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு மில்லிகிராம் இருக்குது. செம்பு நாணயங்கள் வந்து ஜிடால் அல்லது ஜிடால் அப்படின்னு அழைக்கப்படுது. ஜிட்டால் அல்லது ஜிடால் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஜிடால் அப்படின்னா மூணு புள்ளி ஆறு வெள்ளி குன்றிமணிகள். இந்த குன்றிமணி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஏன்னா திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட ஒரே ஒரு விதை தான் இந்த குன்றிமணி. அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு ஜிடால் சீக்வல் டு ஒரு டங்கா. நாற்பத்தெட்டு ஜிடால் சீக்வல் டு ஒரு டங்கா. டங்கான்னா வெள்ளி, ஜிடால்னா செம்பு. நாற்பத்தெட்டு செம்பு சேர்ந்தது தான் ஒரு வெள்ளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மங்கோலியர்களை எதிர்க்க சகல்கானி முறையை ஏற்படுத்தியவர். சகல்கானி முறைனா ஒரு நாற்பது பேரை கொண்ட குழு தான் சகல்கானி. அந்த மங்கோலியர்களை எதிர்க்கிறதுக்காக அவர் உருவாக்கின குழு தான் சகல்கானி முறை. அதுக்கடுத்தது அடுத்தது யார் வரான்னு பார்க்குறாங்கன்னா சரி, அடுத்தது இவர் வந்து ஒரு முக்கியமான முறை வச்சுட்டு போயிருக்காரு. என்னன்னா இராணுவ வீரர்களுக்கு ஊதியமாக நிலங்கள் வழங்கும் முறை. அந்த முறை எப்படி அழைக்கப்படுதுன்னா இக்தா என்று அழைக்கப்படுகிறது. இராணுவ வீரர்களுக்கு நிலங்கள் வழங்கும் முறை இக்தா என்று அழைக்கப்படுது. அறிமுகப்படுத்தியது யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்சுதீன் இல்துமஸ். அதுக்கப்புறம் யார் வரான்னு பார்த்தீங்கன்னா ரசியா சுல்தானா. இவங்க வந்து ரொம்ப முக்கியமான பெண். ஏன்னா டெல்லி சுல்தானியத்திலேயே வர்ற முதல் முதல் பெண் மற்றும் கடைசி பெண். இவங்க ஒருத்தவங்க தான் பெண் அரசி. ஸோ இவங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இடைக்கால மெகர் நிஷா அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. இவர் வந்து இடைக்கால மெகர் நிஷா அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் டெல்லி சுல்தானியத்தின் முதல் பெண் அரசி. சகோதரர் பெரோஷாவை கொலை செய்துவிட்டு தான் இவர் ஆட்சிக்கே வராங்க. அப்புறம் இவர் ஆதரித்த அபிசீனிய அடிமை ஆளுநர் ஜலாலுதீன் யாகூப் பஞ்சாப் ஆளுநர் அல்துனியாவை ஒடுக்கும் முயற்சியில் கொல்லப்பட்டார். பஞ்சாப் ஆளுநரை கொல்ல போகிற முயற்சியில் இவங்க இறந்து போயிடுறாங்க. இவங்களோட செயல்பாடுகள் மற்றும் நிர்வாகம் இதை பற்றிலாம் சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இபின் பதுஷா. இபின் பதுஷாவுக்கு சொந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மொராக்கோ. இது கொஸ்டினில் கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி.
எது எப்படின்னா ரஷ்யா சுல்தானின் நிர்வாகம் மற்றும் செயல்பாடுகளை குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க, இபின் பதுஷா. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மொராக்கோ. அடுத்தது யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கியாசுதீன் பால்பன். இவர் ஒரு இம்பார்ட்டண்டான அரசர், இது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இயற்பெயர் உலுக்கான் அப்படின்னு அழைக்கப்படுது. கியாசுதீனோட இலு இயற்பெயர் வந்து உலுக்கான். ரஷ்யாவின் சகோதரர் நஸ்ருதீன் முகமதின் மகுர் மருமகன். ரஷ்யாவின் ரஷ்யாவினா இப்போ முன்னாடி பார்த்தோம்ல ரஷ்யா சுல்தான், அவங்களோட சகோதரரோட மருமகன் நஸ்ருதீன் முகமதின் மருமகன் தான் கியாசுதீன் பால்பன். அடுத்தது யார் வரான்னு பா இவர் தான். அதுக்கப்புறம் பால்பன் என்பது கியாசுதீன் பால்பன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது பால்பன் என்பதற்கு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பலம் பொருந்திய அப்படின்ட்டு பொருளாம். பால்பன்கிறதுக்கு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பலம் பொருந்திய. இவர் வந்து தெய்வீக ஒருமை கோட்பாட்டை ஏற்படுத்தியவர். கடவுளின் பிரதிநிதியாக தன்னை ஆட்சி செய்தவர். பைபோஸ் வணக்க முறை, குனிஞ்சு வணக்கம் சொல்கிறது, பைபோஸ் வணக்க முறையை அறிமுகப்படுத்தியவர். சகல்கானி முறையை ஒழித்தவர். சம்சுதீன் இல்துமஸ் கொண்டு வந்த சகல்கானி முறையை இவர் ஒழிச்சிருவார். அப்புறம் திவான் இ அர்ஷ் அப்படின்ட்டு இராணுவத்தில் ஒச்சர் முறை இருக்குது. ஒச்சர் முறைனா பல நாடுகளில் போய் ஏதாவது நாடு உங்கள் மேலே போர் வீரராக இருக்கா, ஏதாவது அவங்க சட்டம் போட்டிருக்காங்களா அப்படின்னு வந்து அங்கே கேட்டு வந்து இங்கே சொல்கிறது தான் ஒச்சர். அப்படி ஒரு ஒச்சர் முறையை ஏற்படுத்தியது யாருன்னு கேட்டால் கியாசுதீன் பால்பன். அவர் அதுக்கு பேர் என்ன வச்சுருந்தாங்கன்னா திவான் இ அர்ஷ் அப்படின்னு பேர் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வங்காள ஆளுநர் துக்ரில் கானை திரிபுராவில் தோற்கடித்தவர். அப்புறம் வடமேற்கு எல்லையில் மியோ சமூகத்தினை ஒடுக்கியவர். இவரது அவையின் அறிஞர்கள் பார்க்கலாம். அமீர் குஷ்ரு. இவர் இயற்றிய நூல் ஒம் ஒம்பது வானம். மற்றும் இவருடைய பெயர் வந்து இந்திய கிளி, இந்தியாவின் இந்திய கிளி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டால் அமீர் குஷ்ரு. அப்புறம் அவரோட சகோதரரும் இந்த அவையில் தான் இருக்கார். அவர் பேர் அமீர் காதர். அமீர் காதர் ரெண்டு பேர் அறிஞர்களாக இருக்காங்க. அமீர் குஸ்ரு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், ஏன்னா அவர் இயற்றிய நூல்கள் தான் ஒம்பது வானம். மற்றும் அவர் வந்து இந்திய கிளி அப்படின்ட்டு அழைக்கப்பட்டிருக்காரு. அடுத்தது உலக இஸ்லாமிய வரலாற்று நூல் தவகத் இ தஹரி டெல்லியில் இயற்றப்பட்டது. இதை இயற்றியவர் மின்ஹஜ் உல் சிராஜ். உலக இஸ்லாமிய வரலாற்று நூல் பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா தவகத் இ தஹிரி. இது வந்து டெல்லியில் இயற்றப்பட்டிருக்கு. இதை இயற்றியவர் மின்ஹஜ் உல் சிராஜ். ஏதாவது ஒரு சின்ன ஷார்ட் நேம் வச்சுடுங்க. இப்போ சிராஜ்னு ஞாபகம் வச்சுடுங்க, தவகத் இ தஹரி அது அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். இதை இயற்றியவர் யாருன்னு கேட்டால் சிராஜ் ஞாபகம் வச்சுடுங்க. சிராஜ்னு வந்தாலே டிக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறில் செவ்வியல் சமஸ்கிருத கல்வெட்டு பாலம் பவோரி நிறுவப்பட்டது. பாலம் பவோரி அப்படின்னு எதுன்னு கேட்டிங்கன்னா சில அந்த கோயிலுக்கு வெளியெல்லாம் ஆர்ச் வச்சுருப்பாங்கல்ல, இந்த ப வளைவு, அதுதான் பாலம் பவோரி அப்படின்னு அழைக்கப்படுது. இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, பால்பன் வளைவு அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பால்பன் வச்சதால் இதுக்கு பால்பன் வளைவு அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அப்புறம் ஆயிரத்தி இரநூற்றி எண்பத்தி ஏழில் வந்து பால்பன் இறந்துடுறாரு. அந்த இந்தியாவின் முதல் வளைவு இந்த பால்பன் வளைவு பாலம் பவோரி வந்து பால்பன் கல்லறையில் தான் அமைந்திருக்கு. அப்புறம் இவருக்கு அப்புறம் யாரெல்லாம் வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மகள் கைஹூபாத் மகள் கைஹூபாத் வராரு மற்றும் பேரன் கைகுமார் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாங்க. ஆனால் கைகுமாரின் நைப்பு, அவங்க கூட இருந்து உதவி பண்ணுறதுக்கு, இந்த கட்டப்பா மாதிரி கூட இருந்து உய உதவி பண்ணுறதுக்கு பேர் தான் நைப்பு. அதுக்கு யாரை வைக்காங்கன்னா ஜலாலுதீன் பெரோஸ் கில்ஜி. ஆனால் இவர் வந்து கைகுமாரையே ஏமாற்றிட்டு அந்த வம்சத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டு ஜலாலுதீன் பெரோஸ் கில்ஜி வந்து கில்ஜி வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. கில்ஜி வம்சத்தோட வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும். அடுத்தது கில்ஜி வம்சம் நம்ம பார்ப்போம். அப்போ ஜலாலுதீன் பெரோஸ் கில்ஜி இவர் தான் கில்ஜி வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவர் என்னெல்லாம் பண்ணுறாருன்னா காராவின் ஆளுநர் மாலிக் சஜ்ஜியை ஒடுக்கியவர், மாலா மால்வாவின் செல்வத்தை தன் மருமகன் அலாவுதீன் கில்ஜி மூலம் கைப்பற்றியவர். இவர் என்ன பண்ணுவார்னா மொத்தத்தையுமே தன் மருமகன் மூலமாகவே செய்வார். மருமகனை வச்சே எல்லாத்தையும் செல்வத்தை திருடிட்டு வரதா இருந்தாலும் ஒரு அரசை கைப்பற்றதா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவன் மருமகன் அலாவுதீன் கில்ஜியை வச்சே செய்வார். மால்வாவின் செல்வத்தை தன் மருமகன் அலாவுதீன் கில்ஜியின் மூலம் கைப்பற்றியவர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தாறு ராமச்சந்திரனை அலாவுதீன் கில்ஜி மூலம் தோற்கடித்தவர். எல்லாத்தையுமே அலாவுதீன் கில்ஜி வச்சு தான் பண்ணுவார். அப்புறம் அலாவுதீன் கில்ஜியாலேயே கொல்லப்பட்டுருவார். அலாவுதீன் கில்ஜியை கொன்னுட்டு அந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்துடுவார். அலாவுதீன் கில்ஜி ரா பெரோஸ் கில்ஜியை வந்து மக்கள் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கருணை உள்ளம் கொண்ட ஜலாலுதீன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கருணை உள்ளம் கொண்ட ஜலாலுதீன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவருடைய வெற்றியை குறிப்பிடும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதாப் உல் புது. இதை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமித் குஸ்ரு. இந்த டெல்லி சுல்தானியில் பார்த்தீங்கன்னாலே அல்பெருனி, அமித் குஸ்ரு, இபின் பதுசா இது நிறைய பேர் வருவாங்க. அதை நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் இவரோட அவையோட நடனர் நான் இசையர் மற்றும் நடனர் யாரெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நுஸ்ரத் காட்டன் அப்படிங்கிறவர் இசையர். இவரோட அவையின் நடனம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெராப் தோஸ். இந்த ரெண்டு பேரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது யார் வரான்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி வராரு. அலாவுதீன் கில்ஜி நிறைய தாக்குதல் நடத்திருப்பார், நிறைய இது ஜெயிச்சிருப்பார். அலாவுதீன் கில்ஜி வச்சு பார்க்கலாம். அலாவுதீன் கில்ஜி வந்து ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தாறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஆட்சி புரிஞ்சிருப்பார். அதில் இருபது வருஷத்தில் நிறைய பண்ணியிருப்பார் அவர். அதை பார்ப்போம். இராணுவ தாக்குதல்கள் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தாறு, இது வந்து நமக்கு பொறுத்துகளை கேட்கலாம், இல்லாட்டினா வரிசைப்படுத்துகளை கேட்கலாம். இது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறில் தேவகிரியில் ஜெயிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது டு ஆயிரத்தி முந்நூறில் வந்து மாலிக்பூர் அல்லது மாலிக்பூரில் தான் குஜராத் இருக்குது, சி குஜராத்தில் தான் மாலிக்பூர் இருக்குது. இதில் கை இராணுவ தாக்குதல் நடத்தியிருக்காரு. அப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றில் ரத்பூரில் தாக்குதல் நடத்தியிருக்காரு. அப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி மூணில் சித்பூரில் தாக்குதல் நடத்தியிருக்காரு. ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சில் மால்வால தாக்குதல் நடத்தியிருக்காரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா நிரந்தரமாக ஒரு படையை உருவாக்கி அதுக்கு ஊதியமாக சம்பளம் பணம் பணத்தை கொடுக்கறதுக்கு ஒரு இது ஏற்பாடு பண்ணுறாரு. நிரந்தர படையை உருவாக்கி ஊதியமாக பணத்தை சம்பளமாக வழங்கியவர். அப்புறம் மது போதை சூதாட்டத்தை ஒழித்தவர். இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கேட்டுங்க. மது போதை சூதாட்டத்தை ஒழித்த டெல்லி அரச டெல்லி சுல்தான் அரசர் யாருன்னு கேட்கலாம். அது அலாவுதீன் கில்ஜி தான். அப்புறம் குதிரைகளுக்கு தாக் சூடு போடுதல் முறையை அறிமுகப்படுத்தியவர். ஏன் இதில் சூடு போடுவாருன்னு கேட்டாங்கன்னா அவங்களோட அமைச்சர்கள்லாம் ஐயாயிரம் குதிரை வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரம் குதிரையை தான் வச்சுருப்பாங்க. அந்த மூவாயிரம் குதிரையவே அவர் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார் அலாவுதீன் கில்ஜி. அப்போ அலாவுதீன் கில்ஜி வந்து பார்த்துட்டு இருக்கும்போது சுற்றி வர்ற ஒரு அந்த கோட்டையை சுற்றி குதிரையை விட்டுட்டு அலாவுதீன் கில்ஜி பார்க்குற சைடில் குதிரையை ஒவ்வொன்றா வர சொல்லிவிட்டு திருப்பி திருப்பி அதே குதிரையை கொண்டு காமிச்சு நாங்கள் ஐயாயிரம் குதிரை வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவர் அடுத்து என்ன பண்ணுவார்னா குதிரைகளுக்கெல்லாம் சூடு போட்டு விட்டுருவார். இந்த குதிரை அடுத்த லைனில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த அமைச்சர்கள்லாம் மாட்டிடுவாங்க. அதனால் குதிரைகளுக்கு தாக் சூடு போடுதல் முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. படை வீரர்கள் பட்டியலில் ஹீலியாவை ஏற்படுத்தியவர். ஹீலியாவை ஏற்படுத்தியவர் நம்ம தழும்புலாம் காமிக்கல, இந்த இந்த ம முட்டில் ஒரு தழும்பு இருக்குது, கன்னத்தில் ஒரு தழும்பு இருக்குது, இப்படி அதை ஏற்படுத்தியவர், ஹீலியாவை ஏற்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி தான் ஏற்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் அஞ்சல் வில்லை அறிமுகப்படுத்தியவர், அஞ்சல் வில்லை அறிமுகப்படுத்தியவர். அப்புறம் விவசாய வரியை நேரடி கருவூலத்தில் சேர்க்க வழி செய்தவர். விவசாய வரியை நேரடி கருவூலத்தில் டைரெக்டாக மன்னர்களுக்கு போய் சேர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் அங்காடி சீர்திருத்தம். இந்த அஞ்சல் வில்லுமே நம்ம டைரெக்டாக மன்னருக்கே லெட்டர் எழுதுகிற மாதிரி அவர் பண்ணியிருப்பார். அஞ்சல் வில்லு நீங்கள் அஞ்சல் எழுதுனீங்கன்னா டேரெக்டாக மன்னரை போய் சேர்ற மாதிரி, அமைச்சர்களை போய் சேராமல் மன்னர்களை போய் சேர்ற மாதிரி அவர் ஏற்பாடு பண்ணியிருப்பார். அப்புறம் விவசாய வரியும் அது நேர் டேரெக்டாக கருவூலத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துருப்பார். அங்காடி சீர்திருத்தத்தை மேற்கொண்டவர். என்னென்னா அந்த ரேஷன் கடையிலலாம் களவாடுறாங்களா, இதே மாதிரி அங்கே அங்காடி சீர்திருத்தம் இருந்ததெல்லாம் அவர் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருவார். அதை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒச்சர் முன்னகியான் அவர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். ஒச்சர் முன்னகியான் தான் கண்டுபிடிச்சிருப்பார். அதுக்கு தலைவராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெனாய் மண்டி அவர் தான் தலைவராக இருந்திருப்பார். அப்புறம் இந்தியாவின் முதல் கவிகை அலாயுதவாசாவை ஏற்படுத்தியவர். இந்த கவிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம்ஸ்லாம் சில பில்டிங் வந்து உள்புறமாக வளைஞ்சாப்ப இருக்கும், இந்த யூ ஷேப்பில் இருக்கும், அதுதான் கவிகைன்னு சொல்லுவாங்க, அலாயுதவாசா கவிகைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஏற்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. அதை முத முதல்ல எங்கே ஏற்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குவத்துல் இஸ்லாம், அந்த இந்தியாவின் மிக பழமையான மசூதி இருக்குல்ல, அதில் வந்து தான் அவர் ஏற்படுத்தியிருப்பார். அது கட்டினது யார்? குத்புதீன் ஐபக். அதில் வந்து இவர் ஏற்படுத்தியிருப்பார். அந்த மஸ்ஜிதோட முகப்பில் ஏற்படுத்தியது யாருன்னு கேட்டாங்கன்னா அலாவுதீன் கில்ஜி தான் ஏற்படுத்தியிருப்பார். அப்புறம் இவரது வெற்றியை குறிப்பிடும் நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா கஜன் உல் புது. கஜன் உல் புது தான் இவருடைய வெற்றியை குறிப்பிடும் நூல். இதை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமித் குஸ்ரு தான். இவருடைய படை தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மாலிக் கபூர். மாலிக் கபூர் நிறைய படை நிறைய தாக்குதல்கள் ஏற்படுத்தியிருப்பார், நிறைய இடத்த கைப்பற்றியிருப்பார். அதை இப்போ நம்ம டீட்டெயில்ஸாக எடுத்து பார்க்கலாம். அப்புறம் மாலிக் கபூர் எப்படி சொல்கிறாங்கன்னா தென்னிந்தியாவின் மீது படையெடுத்த முதல் இஸ்லாமிய படைத்தளபதி. தென்னிந்தியாவின் மீது முதல்ல பார்த்தது இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் இஸ்லாமிய படைத்தளபதி அப்படின்னு கேட்டிங்கன்னா முகமது பின் காசிம். ஸோ பட் இன் தென்னிந்தியாவின் மீது படையெடுத்த முதல் இஸ்லாமிய படைத்தளபதி யாருன்னு கேட்டிங்கன்னா மாலிக் கபூர். இதை அறிவுறுத்தியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அலாவுதீன் கில்ஜி தான். இந்தியாவின் மீது படையெடுக்க அறிவுறுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹஜஜ் பின் யூசப். அவர் தான் முகமது பின் காசிம்கிட்ட சொல்லியிருப்பார் இந்தியா மேலே படையெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது மாலிக் கபூர் நடத்திய தாக்குதல்களை பற்றி பார்ப்போம்.
மாலிக் கபூர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஏழில் தேவகிரி, அது மகாராஷ்டிராவில் இருக்குது, தேவகிரி மகாராஷ்டிராவில் இருக்குது. அதில் வந்து என்ன இது பண்ணியிருக்காருன்னா, சமூகம் யாதவர் சமூகத்தை சேர்ந்தவர் மேலே ஒரு தாக்குதல் நடத்தியிருப்பார். அங்கே ஜெயிச்ச தோற்கடிக்கப்பட்ட அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன். ராமச்சந்திரனை தோற்கடிச்சிருப்பார் ஆயிரத்தி முந்நூற்றி ஏழில் தேவகிரியில் வச்சு. யா அவர் என்ன சமூகம் கேட்டிங்கன்னா யாதவர் சமூகம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி ஒம்போதில் வந்து வராங்கல், வராங்கல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் இருக்குது. அதில் வந்து காகத்திய சமூக மக்களை தோற்கடித்து பிரதாபருத்ர தேவா அந்த அரசரையும் தோற்கடித்து இந்த பகுதியை கைப்பற்றியிருப்பார். அதுக்கப்புறம் துவார சமுத்திரம், துவார சமுத்திரம் அது கர்நாடகாவில் இருக்குது. அதில் வந்து கொய்சாளர்களை வந்து அவர் தோற்கடித்து மூன்றாம் வீர பல்லாலையும் அந்த அரசரை தோற்கடித்து அந்த இடத்த கைப்பற்றியிருப்பார். அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் அவர் யாரை கைப்பற்றியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டியனை கைப்பற்றியிருப்பார். எந்த சமூகம்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் சமூகம். அது எங்கே வராங்க? ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் மதுரை, மதுரை தமிழ்நாட்டுக்கு வராங்க. அப்புறம் அலாவுதீன் கில்ஜிக்கு பின் வந்து அவருடைய மகள் கிசர் கான் வந்து படைத்தலைவர் அரசராக பொறுப்பேற்கிறாங்க. அவருக்கு வந்து பக்கபலமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாலிக் கபூர் தான். ஆனால் அவங்களோட முப்பத்தஞ்சு நாள் தான் ஆட்சி பொறுப்பில் இருக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த வம்சத்தை முடிவுக்கு கொண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா காசி மாலிக். இவரோட படைத்தளபதி கிடையாது, இவர் வேற ஒரு ஆள். காசி மாலிக் வந்துட்டு துக்ளக் வம்சத்தை ஆரம்பிச்சிருவார். கில்ஜி வம்சத்தை முடிச்சுட்டு அவர் வந்து துக்ளக் வம்சத்தை ஆரம்பிச்சிருவார். அதுக்கப்புறம் துக்ளக் வம்சத்தில் வர்ற முதல் அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரோஷா துக்ளக். பெரோஷா துக்ளக் இல்லை, கியாசுதீன் துக்ளக் வந்திருப்பார். கியாசுதீன் துக்ளக் தான் முதல் முதல்ல வந்திருப்பார் துக்ளக் வம்சத்தில். துக்ளக் வம்சம் நம்ம பார்ட் டூவில் பார்க்கலாம். Thank you.